சரிப்பா, நாங்கள் ஓம்காக புக்ஸ் கேட்டிருந்தோம், வில்லேஜ் மினிஸ்ட்ரிக்கும் சில்ட்ரன்ஸுக்கு. அது எங்களுக்கு வெற்றி மூலியமா எங்களுக்கு ஓம்க்கு வந்து புக்ஸ் கொடுத்தாங்க. அனு ஓம் நடத்திட்டு இருக்கிறோம். அது முடிஞ்சவங்க ஏதாச்சும் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுனாக்கா நீங்கள் பண்ணலாங்க, எங்களுக்கு உதவி செய்யலாம். ஆ, சில்ட்ரன்ஸுக்காக தாங்க. புக்ஸு, பேகு, இல்லை ஃபீஸ் கட்டுறது எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு செய்யலாம், ஹெல்ப் பண்ணலாம்.
குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் வந்து மனித உரிமை அமைப்பின் சார்பாக வந்து நோட்டு புத்தகம் கொடுக்கிறது வழக்கமான ஒன்று. இந்த முறை வந்து இங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க நோட்டு புக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன். இதே போல் இந்த ஹாஸ்டலுக்கு யாராவது உதவி பண்ணுறதுக்கு முன் வந்தால் நீங்கள் தைரியமாக வந்து செய்யலாம். அவங்க வந்து யார் ஹெல்ப் கொடுத்தாலும் வேணான்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போதைக்கு பசங்களை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கணும், அவங்களுக்கு யூனிஃபார்மு, துணிமணி எது கொடுத்தாலும் அவங்க வாங்கிறது வாங்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால நம்மள மாதிரி தொண்டு நிறுவனங்கள், இந்த சமூக சேவகர்கள், பொதுநல அமைப்பு சார்ந்தவங்கெல்லாம் வந்து இந்த ஹோமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இந்த ஹோமை வந்து பசங்களுக்கு நல்ல மாதிரி ஒரு எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும். இப்போ நான் வந்து என்னுடைய அமைப்பு சார்பாக வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த ஹோமுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி பண்றதா அவங்களுக்கு வந்து அசூரன்ஸ் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி மற்றவங்களும் யாராருக்கோ உதவி பண்றீங்க, எங்கெங்கோ டொனேஷன் பண்றீங்க, அந்த டொனேஷன் வந்து இங்க கொடுத்தாக்கா அது வந்து வர்த்தபுல்லாக இருக்கும். ஒரு பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் நம்ம வந்து அப்ரோச் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த வந்து என்னுடைய ஒரு ரிக்வஸ்டாக வச்சுக்கின்னு இந்த ஸ்பான்சர்ஸ்ன்ட்டு நிறைய பேர் இருக்கலாம் கேஜிஎஃப்ல. ஆனால் அந்த ஸ்பான்சர் வந்து எப்படி கொடுக்கணுன்றது தெரியாத நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி குழப்பமா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள், அந்த மாதிரி ஒரு ஸ்பான்சர்ஸ், இது மாதிரி ஒரு ஹாஸ்டலுங்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி பண்ணினாக்கா அந்த பசங்களுக்கு நம்ம வந்து ஒரு கல்வி கொடுத்த மாதிரி இருக்குங்க. நம்ம படிக்கிற காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கெல்லாம் யாரும் உதவி பண்ணல. நம்மளாம் கஷ்டத்துல படிச்சு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு நம்ம வந்து ஒரு டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாமே தனியார் மயம் ஆயிடுது. ஃபீஸுங்கெல்லாம் ஜாஸ்தி வாங்குறாங்க தனியார் மயத்துல. அரசாங்கத்தை பள்ளியை வந்து நிறைய பேர் மறந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ஹாஸ்டல்ல தங்கி பசங்களெல்லாம் வந்து தனியார் ஸ்கூல் சேர்க்கணும்னா டொனேஷன் ஜாஸ்தி இருக்குது. அந்த மாதிரி டொனேஷன் கொடுக்க முடியாத நிறைய பசங்க உங்களால் படிக்க வைக்க முடியாத இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்க ஸ்பான்சர்ஸுங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நோட்டு புத்தகமோ, பேக்கோ, இல்லை நிதி உதவியோ, இல்லை அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்க எது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இந்த மாதிரி ஹாஸ்டலுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா அது நம்மளுக்கு வந்து ஒரு மன நிம்மதியை தருன்றது என்னுடைய கருத்து.